கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் மாத்திரமல்ல, ஆசீர்வதித்து கொடுத்ததை பாதுகாக்கிற தேவனாகியும் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் மோசே முதலாவது நமக்கு ஒரு அறிவை கொடுக்கிறார். கவனிங்கள், முதலாவது ஒரு அறிவை கொடுக்கிறார். நீங்க எங்க இருக்கிறீங்க, பாதுகாவல் என்பது நீங்கள் எங்கே இருக்கிற என்பதை குறிக்கிறது. நான் கூட கேட்குறேன், இன்னைக்கு அந்த காலை வேளையில நீங்க நிறைய நகையெல்லாம் வச்சிருப்பீங்க. ஆமீன். கர்த்தர் உங்களுக்கு வெள்ளியும் பொண்ணையும் பெருக பண்ணுவாராக. ஆமீன். உங்களுக்கு உண்டானலாம் வர்த்திக்கும் இயேசுவின் நாமத்தினால. அப்போ வெள்ளி பொண்ணு வச்சிருக்கீங்க, வைரம்லாம் வச்சிருக்கீங்க, பெருகும் இயேசு நாமத்தினால எல்லாம் வரும் உங்களை நோக்கி. அதை சாதாரணமாக வச்சிருவீங்களா? இல்லை இல்லையா? அதை பத்திரமா வச்சுருப்பீங்க. அதுக்குன்னு ஒரு தனி இடத்த என்ன செய்வீங்க, ரொம்ப லாக்கரில் போட்டு பத்திரமா வச்சுருப்பீங்க பாருங்க. ஏன்னா அது பத்திரமா இருக்குதான்றது எதை குறிக்குது? அந்த அது எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நானும் சொல்கிறேன், நீங்கள் பத்திரமா இருக்கிறீங்க. பிரைஸ் எல்லாம் கர்த்தர் சொல்றார், நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன், நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். நீ கலங்காதே மகளே, நீ பயப்படாதே மகளே, உன் பிள்ளைகளை குறித்து கலங்காதே மகளே, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். கர்த்தர் நம்மை பத்திரமாய் பார்த்துக் கொள்வார். கண்ணின் மணியை போல காத்துக் கொள்வார். உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். எத்தனை வசனங்கள் அவர் நம்மை இந்த பாதுகாவலை குறித்து எழுதப்பட்டிருக்கிற வேதத்துல. முதல்ல அறிவு, நான் சொல்ற அறிவுன்று தப்பா எடுத்துக்கிறாதீங்க. தேவனை பற்றிய அறிவு, தேவன் உங்களுக்கு என்னவா இருக்கான்ற அறிவு, நீங்க எங்க இருக்கு என்பதை குறித்த அறிவு, அந்த அறிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப அந்த அந்த வேதத்தின் பறித்த அறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது பிசாசு என்ன செய்வான், பயத்தை உண்டாக்குவான். வேற வழியே கிடையாது, நம்ம என்ன செய்வோம், பயத்தை பேசுகிற நிலைக்கு தள்ளப்படுவோம் பாருங்க. இப்ப பாருங்க, தேவனை பற்றிய அறிவு உடைய, நான் எங்க இருக்கேன்னு அறிவு உடைய மோசே என்ன பண்றாரு, சரியா பேசுறாரு இல்லையா? அவருக்கு நல்லா தெரியுது, நான் எங்கேயோ கைவிடப்பட்ட நிலையில என்னை யார் பாதுகாப்பா, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்படி இல்லை. அவர் வந்து அவருக்கு நல்லா ஒன்று தெரியுது, நான் உன்னதமானுடைய மறைவுக்குள்ளாக இருக்கிறேன், சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ளாக இருக்கிறேன். இப்ப எனக்கு ஒரு ஒரு வெளிச்சம் இருக்கிறது. அதனால நான் சொல்றேன் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுவேன். அறிவு சரியா இருக்கும்போது அறிக்கை சரியா இருக்கிறது. ஆமென். அப்ப அந்த அந்த நாலேஜ் தான் வந்து பாருங்க அரணா இருக்கிறது. பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்வதில்லை, வியாதி அதை மேற்கொள்வதில்லை. நான் சொல்றேன், நீங்கள் வைரஸ் அணுக முடியாத இடத்துக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் ஜீவன் கிறிஸ்துடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது.
முதல் அந்த அந்த தீமை வந்து உங்களை சூழ இருக்கிற தூதர்களை தொடணும், அதுக்கப்புறம் கிறிஸ்துவை தொடணும், அதுக்கப்புறம் தேவனை தொடணும், அப்புறம் தான் உங்களை தொட முடியும். கர்த்தர் உங்களுக்கு மூன்றடுக்கு பாதுகாவலை கொடுத்திருக்கிறார். உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. சொல்லுங்க, என் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. எந்த தேவன்? உன்னதமானவர். எந்த தேவன்? சர்வ வல்லவர் என்று நாம அதை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். இதுதான் பாருங்க. அப்ப முதல் வசனத்துக்கும் ரெண்டாவது வசனத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. நீங்க அதை அது முக்கியமாக பாஸ்டர்னு கேட்டால் அந்த அறிவும் அறிக்கையும் ரொம்ப முக்கியம். அதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா யோபுவோட வாழ்க்கை. யோபு வந்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன், உத்தமமான மனுஷன், உண்மையுள்ள மனுஷன் தான். ஆனால் அறிவு ரொம்ப முக்கியம் பாருங்க. சாத்தான் சொல்கிறான், சாத்தான் கர்த்தருக்கு பிரதித்திரமாக, நீர் யோபு விருதாவாகவா உமக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலியடைக்கவில்லையோ? அவனுக்கு நல்லா தெரியுது. பிசாசுக்கு வந்து யோபு வீட்டை பார்த்துட்டு போகிறான். சுற்றி போனால் பார்த்தா சுற்றி ரத்த வேலியாக இருக்குது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் வேலி போடப்பட்டிருக்கிறது, தூதர்கள் இருக்கிறாங்க. சாத்தான் பார்க்குறாத, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலடிக்கவில்லையோ? அப்போ கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? பாதுகாப்பின் வேலி அடைத்திருக்கிறார் போட்டிருக்கு. நீர் அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவன் சம்பத்து தேசத்தில் பெருகிட்டு. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் மாத்திரமல்ல, ஆசீர்வதித்து கொடுத்ததை பாதுகாக்கிற தேவனாகியும் இருக்கிறார். எங்க இழந்து போயிருமோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க சரீரத்தை கர்த்தர் விலைக்கிரையும் கொடுத்து வாங்கி இருக்கிறார். அதை பாதுகாக்க அவர் கடமைப்பட்டிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், வேலி அடைத்து பாதுகாக்கிறார். நீங்கள் ரத்தம் பூசப்பட்டவர் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இந்த வெளிச்சம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏற்கனவே தெய்வீக பாதுகாவலுக்குள்ளாக இருக்கிறீர்கள். அது யோபுக்கு தெரியல, பயப்பட ஆரம்பிச்சாரு. அது அதை அந்த பாதுகாவலை குறித்த ஒரு அறிவில்லாமை, அறியாமை. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். அப்ப பிசாசுக்கு அங்க என்ன செஞ்சிருச்சு? வழி உண்டாயிருச்சு. பயத்தினால பேச ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கக்கூடாது. நாம என்ன பேசணும்னு கேட்டால் அதான் தெளிவா மோசே சொல்லுகிறாரு, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன். ஆமேன். Praise the Lord, praise the Lord. என் கூட சேர்ந்து மறுபடியும் சொல்றீங்களா? ஒரு முறை சொல்லுவோம். கர்த்தாவே, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். சொல்லுங்க அப்படி நிச்சயமா.